வணக்கம். Aanmeega Alai channel பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் புரட்டாசி சனிக்கிழமை நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு ரொம்ப எளிமையான முறையில் நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் பெருமாளுக்கு பூஜை நடந்திருக்கு. இன்னைக்கு வாமன அவதார பெருமாளாக இருக்கக்கூடிய உலகளந்த பெருமாளுக்கு தான் இன்னைக்கு நான் சிறப்பு பூஜையும் ஆராதனையும் நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் பண்ணியிருக்கேன். இதற்கான காரணம் என்ன அப்படின்னா, சமீபத்தில் ஓணம் பண்டிகை நடந்தப்போ நான் யூஸ்வலி எவ்ரி இயர் நான் ஓணம் பண்டிகை சமயத்தில் வாமன அவதார பெருமாள்னு நம்முடைய தசாவதார சிலைகளில் இருக்கக்கூடிய அந்த சிலையை வச்சு நான் வழிபாடு பண்ணுவேன். கூடவே உலகளந்த பெருமாள் அவரையும் வச்சு வழிபாடு பண்ணுவேன். ஆனால் இந்த முறை ஓணம் பண்டிகை அன்னைக்கு உலகளந்த பெருமாளை வச்சு நான் பூஜை பண்ணலை. என்னுடைய கொலு வாரிசு பிரியமான என்னுடைய செல்ல குழந்தை அவன் தேவ், உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச பையன்தான். உலகளந்த பெருமாளை ஏன் அத்தை நீங்கள் வச்சு ஆராதனை பண்ணலை அப்படின்னு கொஞ்சம் மனக்குறை அவனுக்கு இருந்தது. உலகளந்த பெருமாளை வச்சு நான் வழக்கம் போல் வச்சு ஆராதனை பண்ணலை அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்துட்டு அவன் குறப்பட்டுக்கிட்டான். ஸோ உலகளந்த பெருமாள் அவனுடைய மனசில் வந்து தான் இந்த மாதிரி ஒரு குறைய மனத்தாங்களை வெளிப்படுத்தி இருக்கிறதா நான் நம்பினேன். அதனால் இன்னைக்கு உலகளந்த பெருமாளுக்கு மிக எளிமையான முறையில் இன்னைக்கு பூஜை நடந்திருக்கு. சில ஸ்லோகங்கள் பெருமாளுக்குரியதெல்லாம் படித்து இந்த பூஜை நடந்திருக்கு. கண்டினியூஸாக விலாக்ஸ்க்காக நித்தியப்படியே நான் அத்தனை தெய்வங்களுடைய திருநாமங்களை நான் சொல்லிகிட்டே இருக்கேன். இதையே நான் சகஸ்ரநாமாவளியாக கருதுறேன். ஒவ்வொரு கடைக்கும் போய் அங்கே இருக்கக்கூடிய சிலைகளை உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஆராதனை செய்யும் போது, வர்ணித்து பேசும்போது அந்த தெய்வ சுரூபங்களை மனசுக்குள்ளே வச்சு ஆராதனை பண்ணிட்டு இருக்கேன். இதையுமே ஒரு விதமான ஆராதனையாக நாமாவளியை அஷ்டோத்திரமாக நான் பாவிக்கிறேன். இன்னைக்கு எளிமையான முறையில் நடந்தாலும் மன திருப்தி கொடுக்கும்படியாக இந்த பூஜை நடந்திருக்கு. இந்த பூஜையுடைய காணொளி தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க பார்க்கலாம். கற்பூரவள்ளி வாழைப்பழம் நைவேத்தியம் வச்சுருக்கேன். இங்கே தண்ணி நீர் விழாவறதுக்காக ஒரு விளக்கு ஏற்றப்பட்டிருக்கு. பிள்ளையார் பூஜைக்காக பிள்ளையார் எடுத்து வச்சு பூஜை பண்ணியிருக்கேன். உலகளந்த பெருமாளுக்கு தான் இன்னைக்கு சிறப்பு ஆராதனை செய்யப்பட்டிருக்கு. வாமன அவதார பெருமாளா உலகளந்த பெருமாள் விளங்குறாரு. குள்ள மனிதனாக மகாபலி சக்கரவர்த்தியை அவர் தலைமையில கால் வச்சு பூலோகம் வானுலகம் அவரை பாதாள உலகத்துக்கு அனுப்புகிற மாதிரி அவர் தலைமையில கால் வச்சு மகாபலி சக்கரவர்த்தியை ஆட்கொண்ட அருளி செய்த பெருமாளுக்கு இன்னைக்கு சிறப்பு ஆராதனை புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமையில் நடத்தப்பட்டிருக்கு. இந்த பூஜையினுடைய பலன்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி.